இரண்டு மாதங்களாக நடைபெற்று வரும் பதினெட்டாவது ஐபிஎல் தொடரின் இறுதி ஆட்டம் இன்று அகமதாபாத் நரேந்திர மோடி மைதானத்தில் அரங்கேறுகிறது. ஈ சாலா கப் நம்தே என தொடர்ந்து முழங்கி வரும் ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு அணி பஞ்சாப் கிங்ஸ் அணியை எதிர்கொள்கிறது. இதில் பெங்களூரு அணி ஏற்கனவே மூன்று முறையும் பஞ்சாப் அணி ஒரு முறையும் இறுதிப் போட்டிகளில் விளையாடிய நிலையில் கோப்பை கனவு கனவாகவே நீடித்து வந்தது. இன்று இரவு நடைபெறும் இறுதிப் போட்டியில் புதிய சாம்பியன் யார் என்பது தெரியவரும். பிளே ஆப் குவாலிஃபையர் இரண்டாம் சுற்றில் மும்பை அணியை வீழ்த்தி பஞ்சாப் இறுதிப் போட்டிக்கு முன்னேறியது. அகமதாபாத் மைதானத்தில் நடைபெற்ற இந்த போட்டியில் முதலில் விளையாடிய மும்பை அணி ஐந்து விக்கெட் இழப்பிற்கு இருநூற்று மூன்று ரன்கள் சேர்த்தது. சூர்யாகுமார் யாதவ், திலக் வர்மா அதிரடியாக விளையாடி பஞ்சாப் அணிக்கு டஃப் கொடுத்தனர். மும்பை அணியில் வலுவான பந்து வீச்சாளர்கள் இருந்த போதும் பஞ்சாப் அணி எளிதாக இலக்கை எட்டியது. கேப்டன் ஸ்ரேயாஸ் ஐயரின் சிறப்பான ஆட்டமே பஞ்சாப் அணியின் வெற்றிக்கு முக்கிய காரணமாக இருந்தது. ஸ்ரேயாஸ் ஐயர் நாற்பத்தொன்று பந்துகளில் எண்பத்தேழு ரன்கள் குவித்து அணியை வெற்றி பாதைக்கு அழைத்துச் சென்றார். இந்நிலையில் ஐபிஎல் வரலாற்றில் மும்பை அணி இருநூறு ரன்களுக்கு மேல் எடுத்து தோல்வி அடைந்ததே இல்லை. முதன் முறையாக பஞ்சாப் அணிதான் மும்பைக்கு எதிராக இருநூறுக்கும் அதிகமான ரன்களை சேசிங் செய்து வெற்றி பெற்றுள்ளது. இதற்கு முக்கிய காரணம் கேப்டன் ஸ்ரேயாஸ் ஐயரின் அதிரடியான ஆட்டம்தான் ஆகும். மும்பை அணிக்கு எதிராக அதிகபட்ச சேசிங். அகமதாபாத் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து பஞ்சாப் கிங்ஸ் பத்தொன்பது ஓவரில் இருநூற்றி ஏழு இன் கீழ் ஐந்து. அபுதாபி இரண்டாயிரத்தி இருபது ராஜஸ்தான் ராயல்ஸ் பதினெட்டு புள்ளி இரண்டு ஓவரில் நூற்று தொன்னூற்றாறு இன் கீழ் இரண்டு. மும்பை இரண்டாயிரத்து பதினெட்டு டெல்லி கேபிடல்ஸ் இருபது ஓவரில் நூற்று தொன்னூற்றைந்து இன் கீழ் மூன்று. மும்பை இரண்டாயிரத்து பதினைந்து சென்னை சூப்பர் கிங்ஸ் பதினாறு புள்ளி நான்கு ஓவரில் நூற்றி எண்பத்தொன்பது இன் கீழ் நான்கு. மும்பை இரண்டாயிரத்து பத்தொன்பது ராஜஸ்தான் ராயல்ஸ் பத்தொன்பது புள்ளி மூன்று ஓவரில் நூற்றி எண்பத்தெட்டு இன் கீழ் ஆறு. ஜெய்ப்பூர் இரண்டாயிரத்து இருபத்தைந்து பஞ்சாப் கிங்ஸ் பதினெட்டு புள்ளி மூன்று ஓவரில் நூற்றி எண்பத்தேழு இன் கீழ் மூன்று. புனே இரண்டாயிரத்து பதினேழு ரைசிங் புனே சர் ஜெயண்ட்ஸ் பத்தொன்பது புள்ளி ஐந்து ஓவரில் நூற்றி எண்பத்தேழு இன் கீழ் மூன்று. மும்பை இரண்டாயிரத்து பதினொன்று கொச்சி டஸ்கர்ஸ் கேரளா பத்தொன்பது ஓவரில் நூற்றி எண்பத்தி நான்கு இன் கீழ் இரண்டு. ஜெய்ப்பூர் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு ராஜஸ்தான் ராயல்ஸ் பதினெட்டு புள்ளி நான்கு ஓவரில் நூற்றி எண்பத்தி மூன்று இன் கீழ் ஒன்று. டர்பன் தென்னாப்பிரிக்கா இரண்டாயிரத்து பத்து தென்னாப்பிரிக்கா பத்தொன்பது புள்ளி மூன்று ஓவரில் நூற்றி எண்பத்திரண்டு இன் கீழ் ஐந்து.